வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இந்த வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு முட்டைகள் வந்து அடை வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சுமே கரு கூடி இருந்தது, பதிமூணு குஞ்சுகள் வந்து பொரிச்சிருக்குங்க. அதுதான் உங்களுக்கு நான் வந்து வீடியோவில் காட்டுறேங்க. ம் நான் வந்து அடை வைக்கிறது எப்படின்னு சொ அடை எங்கே வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் கூட பின்னாடி அட்டாச் பண்ணி விட்றேங்க. நான் வந்து ஒரு ரூமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அடை வச்சுருந்தேங்க. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு முட்டைகள் வச்சு பதினஞ்சுலுமே வந்து கரு கூடிங்க. இப்போ பதிமூணு குஞ்சுகள் வந்து பார்த்திங்கன்னா பொரிச்சிருக்குங்க. அதான் நான் உங்களுக்கு வந்து காட்டிகிட்டு இருக்கிறேங்க. நீங்களும் வந்து வெயில் காலத்தில் இந்த மாதிரி, நான் வந்து வழி இல்லாமல் வந்து ரூமில் அடை வைக்கிறேங்க. ஆனால் எனக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு காத்தோட்டம் இருந்ததுனால பதிமூணு குஞ்சுகள் வந்து பொரிச்சிருக்குங்க. எல்லா குஞ்சுகளுமே பாருங்க நல்லா ஆக்டிவாக இருக்குங்க. இன்றைக்கி தான் வந்து திறந்து விட்ருக்குங்க. ஒரு ரெண்டு நாள் ஆச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ஆக்டிவாக நல்லா சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டுங்க. நீங்களும் வந்து அடை வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரூமில் அடை வைக்காமல் மரத்து நிழலில் வந்து ஒரு கூண்டு மாதிரி அடித்து அடை வச்சிங்க அப்படின்னா குஞ்சுகள் வந்து அதிகமாக பொரிங்க. பாருங்கள் அந்த ஓட்டையில் வந்து குஞ்சு வந்து உள்ளே போயிடுச்சுங்க செட்டுக்குள்ளே. நான் அதை எடுத்து விட்டு உங்களுக்கு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேங்க. பாருங்கள், நான் வந்து செவுரு கட்டாமல் இந்த மாதிரி கட்டினதுனால கோழி குஞ்சு பாருங்கள் எப்படி உள்ளே போய் மாட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுங்க. அதுவே வெளியே போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த கோழி வேறு வெளியவே விடாமல் அதை அப்படியே இது பண்ணிகிட்ருக்குங்க. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. குச்சி வச்சு இது பண்ணி பார்ப்பாங்க வெளியே போகுதா என்னன்னு சொல்லிட்டுங்க. எப்படியும் அந்த குஞ்சை வந்து ஒரு வழியாக எடுத்து விட்டாங்க. அப்படியே வெளியே போயிடுச்சு. ஒரு குச்சியை வச்சு லைட்டாக அடைச்சி விட்ருவோம். ஆனால் அப்போ தான் வந்து இந்த கோழி குஞ்சுகள்லாம் வந்து அங்கே தான் வந்து மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்க. சப்போஸ் உள்ளே வந்துருச்சு அப்படின்னா நம்ம எடுத்து விட்ற மாதிரி இருக்குங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி, நான் வந்து இங்கே அடை வைக்க மாட்டேங்க. இப்போ நான் காட்டுற மாதிரி இந்த ஷெட்டில் வந்து நான் அடை வைக்க மாட்டேன். நான் வந்து எப்பவுமே வந்து வீட்டில் தான் வந்து அடை வைப்பேன். ஏன்னா இதில் இதில் வந்து எல்லா கூண்டுமே வந்து ஃபுல்லுங்க. அதனால் இதில் அடை வச்சாலும் வந்து குஞ்சுகள் வந்து பொரிக்காது. சரி, நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னா நம்ம கண் பார்வையிலேயே இருக்கும். அப்புறம் எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வீட்டில் அடை வைக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸான இடத்துல அடை வைக்க வேண்டாம். நான் வீடு நான் உங்களுக்கு எப்படி அடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி காமிச்சிருப்பேங்க. நீங்கள் வந்து நான் காமிச்ச இடத்துல கூட அடை வைக்க வேண்டாங்க. ஏன்னா அதுலேயும் வந்து நம்ம ரிசல்ட்டு எந்த அளவுக்குன்னு சொல்ல முடியாது. இந்த டைம் ஏதோ ஒரு லக்கில் பதினஞ்சு முட்டை வச்சு பதிமூணு பொரிச்சிருக்குங்க. நீங்கள் வந்து அடை வைக்கிறீங்க அப்படின்னா மரத்து நிழலில் இந்த மாதிரி கூண்டுகள் அமைச்சு இதில் வந்து சுற்றி இந்த மாதிரி மரப்பு கட்டிடுங்க. ஏன்னா நம்ம அடை வைக்கும்போது பார்த்திங்கன்னா மற்ற கோழிகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுங்க. நம்ம கோழி வந்து நல்லா ஆக்ரோஷமான கோழியாக இருந்ததுன்னா அது வந்து சண்டை போடுறக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பிரச்சனையாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி மரப்பு கட்டி நீங்கள் வந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அடை வச்சுக்கலாம். அடை வச்சு இந்த மாதிரி தீனி தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. இது வந்து நம்ம அடை வச்ச கோழி இல்லைங்க. இது வந்து கால் ஃபால்ட்டுங்க. அதனால் இதை வந்து பார்த்திங்கன்னா தனியாக வந்து அடைச்சி வச்சுருக்குறாங்க. நீங்களும் அடை வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி அடை வைங்க. நான் வந்து எப்படி அடை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பின்னாடி அட்டாச் பண்ணி விட்றேங்க வீடியோவில். மரத்து நிழலில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு வந்து குடிக்கிறதுக்கு வச்சாச்சுங்க. ஏன்னா இந்த இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ரெகுலராக வந்து ஒரு ரெண்டு மூணு கோழி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து மேய்ஞ்சிட்ருக்குங்க. கோழிகள் குஞ்சு பொரிச்சதுங்க. அப்புறம் அதே மாதிரி எந்த கோழி நம்ம திறந்து விட்டாலும் ஷெட்லேருந்து இந்த இடத்துல தான் அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்படியே உட்காந்துருக்குங்க. ஏன்னா அந்த கோழி குஞ்சுகளுக்கு வந்து ஹீட் வேணும் இல்லைங்களா. அதனால் இந்த இடத்துல தான் வந்து உட்காந்துருக்குங்க. சரி, இந்த இடத்துல இருக்கும்போது தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அது இந்த இடத்துலையே இது பண்ணிட்டு அப்படியே உட்காந்துக்கும் அப்படின்னு தான் இந்த இடத்துல வந்து தண்ணி வச்சுருக்குங்க. நீங்களும் வந்து வெயில் காலத்தில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல தண்ணி வச்சுருங்க. வாய்ப்பு எந்த இடத்துலலாம் தண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த இடத்துல தண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா கோழிகளுக்கு வந்து வெயில் காலத்தில் கோழி குஞ்சுகளுக்கு நோய், இந்த அம்மை நோய் வர்றது, இப்போ அதே மாதிரி கோழிகள் வந்து மத்தியான நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் வந்து உதவியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த இடத்துலலாம் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து தண்ணி விட்ருவோங்க. டெய்லி தண்ணி விட்டுறதுனால தான் உங்களுக்கு ஈரப்பதம் வந்து இந்த அளவுக்கு இருக்குங்க. இதில் வந்து கோழி குஞ்சுகள் வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துங்க. அப்புறம் அதே மாதிரி இந்த ஷெட்டில் பாருங்கள், சைட்லலாம் ஃபுல்லாக வந்து எலிகள் வந்து ஓட்டை போட்டு வச்சுருக்குங்க. இதில் ஓட்டையில் எலி இருக்கான்னு சொல்லிட்டு தெரியல, நிறைய ஓட்டை போட்டு வச்சுருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி தகரத்தை யூஸ் பண்ணாமல் இதை அது பேர் என்ன, செவுரு ஒரு ஒரு அடி கட்டிட்டு நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எலி தொல்லைகளோ பாம்பு தொல்லைகளோ வந்து வராதுங்க. எனக்கு வந்து கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் குறைவாக இருக்கிறதுனால இந்த நான் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டேங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து பிரச்சனை டெய்லியும் வந்துகிட்டே இருக்குங்க. எலி வர்றது, பாம்பு வர்றது. பாம்பு வந்து இந்த ஷெட்டுக்குள்ளே வரல, ஆனால் சேஃப்டியில் தாங்க எப்போ வேணால் வரலாம். அதனால் நீங்களும் வந்து இந்த மாதிரி ஒரு அடிக்கு செவுரு கட்டிட்டு நீங்கள் வந்து மேலே வந்து வெல்டு மெஸ் அடித்து போட்டிங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையும் இருக்காதுங்க. நான் வந்து ஏற்கனவே இந்த ஷெட் அமைக்கிறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க. அது வந்து நான் உங்களுக்கு நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி ஷெட் அமைக்கிறது என்னன்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். இந்த ஷெட்டை பற்றி போட்டிருக்க மாட்டேங்க. நான் வந்து இந்த ஷெட் இல்லாமல் வேறு எப்படி அமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பேன். ஏன்னா இந்த ஷெட்டே வந்து நம்ம வீட்டை விட்டு தூரமாக இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி தகரத்தை வச்சு போட்டாங்க. இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு நான் அந்த வீடியோலேயே அப்டேட் பண்ணியிருப்பேன். நீங்கள் அதை போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியுங்க. இந்த இடத்துல வந்து ரெண்டு மூணு கோழிகள்லாம் வந்து மேய்ஞ்சிட்ருக்குங்க. உங்களுக்கு அந்த புல் இருக்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு வந்து தெரியறது இல்லைங்க. பாருங்கள், அந்த இடத்துல பொன்றை வந்து மேய்ஞ்சிட்ருக்குங்க. உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட காட்ட தெரியுமான்னு தெரிலங்க. அதனால தான் சரி இந்த இடத்துல ஒரு தண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா கோழிகள் வந்து குடிக்கிறதுக்கு, வெயிலுக்கு குடிக்கிறதுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரத்து நிழல்ல வந்து ட்ரிங்கரில் வந்து தண்ணி வச்சிட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து நம்ம வெயில் காலத்தில் அடை வச்சும் பதிமூணு ப பதிமூணு குஞ்சுகளை வந்து பொரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து போட்டிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வேளாண்மை தகவல்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து எப்படி வந்து அடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துல எந்த ரூமில் வந்து அடை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இப்போது வீடியோவில் அட்டாச் பண்ணி விட்றேங்க. அதை பாருங்கள். நீங்களும் வந்து அந்த மாதிரி ரூமில் வைக்க வேணாங்க. மரத்து நிழல்ல இந்த மாதிரி பாருங்கள், மரத்து தென்னை மரத்து நிழல்ல ஒரு கூண்டு மாதிரி ஒரு ரெண்டுக்கு ரெண்டு கூண்டு மாதிரி அடித்து ஒவ்வொரு இடத்துல வச்சு வச்சாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய ஆலமரமோ இல்லை வேப்ப மரமோ நட்டு அதில் வந்து ஒரு அஞ்சாறு கூடுகள் ஒரே மாதிரி அடித்து கூட வைக்கலாங்க. நீங்கள் அந்த மாதிரி வைங்க. நான் எப்படி அடை வச்சு பதிமூணு குஞ்சுகள் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போது அட்டாச் பண்ணி விட்றேங்க. அந்த வீடியோவை பாருங்கள்.
அதே மாதிரிங்க கோழிகள் வந்து முட்டை போட்டதுன்னே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளார எடுத்துட்டிங்க அப்படின்னா அதில் வந்து கரு உருவாகாதுங்க. ஏன்னா வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் முட்டைகள் வந்து வெளியே வச்சிங்க அப்படின்னா கரு உருவாயிருங்க. நீங்கள் வந்து கோழி முட்டை வச்சுன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளாரே எடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களுக்கு கோழி குஞ்சு பொரிக்கிற திறனும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குங்க.
இதுதான் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடை வைக்கிற ரூமுங்க. இது வந்து சிமெண்ட் ஷீட் ரூம் தான். உங்களுக்கு நான் மேலே கூட காட்டுறேங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் சிமெண்ட் ஷீட் ரூம் தான். ஆனால் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு முட்டைகள் வச்சு பதிமூணு குஞ்சுகள் வந்து பொரிச்சிருக்கேன். பாருங்க, கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயில் தாங்க முடியாமல் அந்த வாயை திறந்துட்டு இருக்குதுங்க. நீங்கள் வந்து எனக்கு வந்து வேறு வழி இல்லாமல் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரூமுக்குள்ளே வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து வாய்ப்பு இருந்தது அப்படின்னா ஒரு இரும்பில் வந்து ஒரு கூண்டு மாதிரி அடிச்சுங்க. நீங்கள் வந்துட்டு மரத்து நிழலில் காத்தோட்டமான இடங்கள்ல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு குஞ்சுகள் வந்து அதிகமாக பொரிக்குங்க. எனக்கே வந்து இந்த ரூம்குள்ளே அடை வச்சே வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் பதினஞ்சு முட்டைகள் வச்சு பதிமூணு குஞ்சுகள் வந்து பொரிச்சிருக்கேங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி ரூமுக்குள்ளே இதில் வந்து காத்தோட்டம் இருக்குங்க பாருங்கள், இது வழியாக காற்று வந்து வரும். அப்புறம் அதே மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் ஒரு ஜன்னல் இருக்குது, இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா காற்றோட்டம் வரும். அது மாதிரி வெளியே வந்து பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் இருக்குது, அதனால் காற்றுகள் வந்து நல்லா தான் வருங்க. அது போக ஓரளவுக்கு குளுமையாக இருக்குங்க. அதனால் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு முட்டைகள் வச்சு பதிமூணு பொரிச்சிருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடத்துல அடை வைக்காமல் மரத்து நிழல்ல ஒரு கூண்டு மாதிரி அடித்து அதில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி குஞ்சுகள் வந்து அதிகமாக பொரிக்குங்க. இதில் எல்லாமே வந்து எவ்வளோ குஞ்சுகள் பொரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் வீடியோலேயே வந்து அப்டேட் பண்ணுறேங்க.